ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ, 3 கிலோலேருந்து 5 கிலோ குறையும்.
ம். ம். ம்.
4 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா போதும், 20 கிலோ குறைஞ்சிரும். இதை வந்து சித்தர்கள் இதை சுத்தி பண்ணி சாப்பிட்டோம்னா ஈசல் இறகு போல் பறக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், இந்த குச்சிக்கு மேலே அந்த அரக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால் கொம்புக்கு மேலே ஃபார்ம் ஆகிருக்கிற அரக்கு பேர் வந்து கொம்பரக்கு அப்படின்னு இருக்கும்.
ம்.
இந்த நீங்கள் இது எங்கேயாவது காட்டு பக்கம் போனீங்கன்னா துணியில் பிடிச்சிக்கும்.
இது இது பார்த்தா சோம்பு மாதிரியே இருக்குது.
ஆமாம், கால் சீரகம் மாதிரியே இருக்கும்.
சோம்பு, சீரகம். ம்.
இதை வந்து உரலில் போட்டு இடித்து இது காலையில் வெறும் வயிற்றுல ஒன்று சாப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நொறுக்கு தீனி எதுவுமே சாப்பிடணும்னே தோணாது.
தோணாது.
மறுநாள் காலையில் வரைக்கும் எனர்ஜியாக இருப்பாங்க.
ம்.
உடம்ப வந்து சாப்பாடு கம்மியாக சாப்பிட வைக்கும். அதனால் வேகமாக வெயிட்டு குறையும்.
ம். ம்.
100 வகையான மூலிகை, 100 வகையான மூலிகை, செடி, வேர், காய், பட்டை எல்லாமே சேர்ந்தது.
ம்ஹ்ம்.
இதை வந்து ஒரு 48 நாள் ஊறலாக போட்டு காய்ச்சி எடுக்கக்கூடிய ஒரு டானிக்.
ம்.
இந்த டானிக்கு காலையில் ஒரு 10 மில்லி 2 மூடி, ஒரு 15 மில்லி சூடான தண்ணி கொதிக்க வச்சு ஆறுன தண்ணியில் காலையில் ஒரு முறை, இரவு ஒரு முறை சாப்பாடுக்கு முன்பு சாப்பிடணும்.
அகத்தியர் மூலிகை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட பாரம்பரிய வைத்தியர் ஆனந்தையா இருக்கார். ஸோ இன்றைக்கி என்ன கண்டென்ட் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நிறைய சாப்பிட்டுட்டு வாய் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நிறைய சாப்பிட்டுட்டு எல்லாம் குண்டு குண்டாக இருக்காங்க. ஸோ உடம்பு போட்டுருச்சே, அப்புறம் நம்ம வந்து உடம்பு குறைக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜிம்முக்கு போகிறாங்க, டயட் கண்ட்ரோல் இருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் உடம்பு குறைக்க முடியல. அதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம ஆனந்தையாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேங்க.
சூப்பருங்க, சூப்பர். சொல்லுங்க, இந்த ஃபஸ்ட்டு வந்து உடல் ஏறுறதுக்கான காரணங்கள் என்ன?
இன்றைக்கி உடல் எடை கூடுறதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய உடல் உழைப்பு இல்லாமல் ஐயா.
ம் ம்.
நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு போகிறாங்க, கொஞ்சம் வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. முந்தி நம்ம ஸ்கூலுக்கு நடந்து போனோம், 3 கிலோமீட்டர்னாலும் நடந்தோம், கோயிலுக்கு நடந்து போனோம். இன்றைக்கி டூ வீலர் இல்லாத வீடுங்கிறதே இல்லைங்கன்னு ஆகிப்போச்சு.
கடை பக்கத்தில் இருந்தால் கூட, 2 வீடு தள்ளி கடை இருந்தால் கூட இறங்கி டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறதாம போகிறாங்க.
அடுத்து இதோட இன்னும் டூ வீலரை விட்டு இறங்கி ஒரு கடையில் போய் சரக்கு வாங்குறத விட டூ வீலரில் காலை ஊனிக்கிட்டே ஒரு சரக்கு வாங்கலாம்.
ஆ உக்காந்துக்கிட்டே அண்ணா அதை கூட.
அப்படி கடைக்கு தான் நிறையா பேர் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நடைங்கிறதே இல்லாமல் போயிடுச்சியா.
ம்.
இன்றைக்கி வந்து உடல் உழைப்பு கம்ப்ளீட்டாக இல்லையா.
கண்டிப்பாக.
நிறைய டேபிள் ஒர்க்கு, வீட்டிலேயே பெட்டில் படுத்துக்கிட்டு லேப்டாப்லேயே வேலை பார்க்குறாங்க.
ம். ஆ.
உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி வேலை பார்க்கும்போது நிறைய நொறுக்கு தீனி சாப்பிட்றாங்க.
ஆமாம்.
அந்த நொறுக்கு தீனி சாப்பிட்றதும் உடல் அதிகமாக.
என்ன ஆகுதுன்னா, உட்காந்துட்டே வேலை பார்க்க பார்க்க தூக்கம் வந்துருமேங்கிறதுக்காக அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் வாய் அசை போட்டுக்கிட்டே இருந்தால் தூக்கம் வராது. அதனால்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
ம்.
அது போக இந்த பிராய்லர் கோழி வந்து முக்கியமான இடத்த வகிக்குதுயா.
ம்.
இந்த பிராய்லர் கோழி எப்படி முக்கியமான இடம் வகிக்குது அப்படின்னா, அந்த காலத்தில் நம்ம நாட்டுக்கோழி வீட்டில் வளர்த்தோம்.
ம்.
அந்த கோழி பெருசாகிறதுக்கு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும். இன்றைக்கி இந்த பிராய்லர் கோழி வெறும் 40 நாளில் அதை விட சைஸ் பெருசாகிடுது. நம்ம நாட்டுக்கோழி 1.5 கிலோ 6 மாதத்தில் வரும்னா இது 40 நாளில் 2 கிலோ 2.5 கிலோ தாண்டிடுது. அந்தளவு வெயிட் போடுறது. அது வந்து நிறையா இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி ஹார்மோன் மாற்றி சுரக்கிறதுக்காக அதுக்கு நிறையா கெமிக்கலாக நிறையா கொடுக்குறாங்க. இதை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புலையும் நிறையா ஆர்கானில் உள்ள அந்த ஆர்கானில் சுரப்பிகளை பூராமே அது மாற்றுது, நிறையா வெயிட்டு போடுது. பயம், நிறைய பேர் பிராய்லர் கோழி சாப்பிட்றவங்க பார்த்திங்கன்னா இன்னொருத்தங்களை பார்த்தாலே பயப்படுறாங்க. அந்தளவு அவங்க வந்து மனதளவில் ரொம்ப கோழையாக இருக்காங்க. அதுபோக இந்த நொறுக்கு தீனி சாப்பிட்றது, எண்ணெயில் முங்கி பொரித்து வறுத்தது இது நிறையா சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்றதுனால உடல் எடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதே மாதிரி எண்ணெய் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புல ஃபேட்டு போடாது, உடம்பு வந்து லீனாகவே இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி நிறையா மாற்று எண்ணெய்கள் நிறையா உபயோகப்படுத்துகிறோம். அதுபோக நேரம் தவறி சாப்பிட்றோம். நைட்டு 10 மணி 12 மணி அந்நேரமே பிராய்லர் கோழியில் தந்தூரி, கிரில் சிக்கன் இந்த மாதிரி சாப்பிட்றது உடல் எடை அதிகமாக கூடுறதுக்கு மிகவும் வாய்ப்பு அமைதியாக. இந்த உடல் எடை குறையிறதுக்கு வந்து இந்த நொறுக்கு தீனி திங்காமல் இருக்கிறதுக்கும் உடல் எடை குறையிறதுக்கும் நம்ம வந்து ஒரு அற்புதமான ரெமெடி பண்ணுறோம். அது என்னென்னா, அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து தவம் இருக்க போகும்போது, தியானம் பண்ண போகும்போது பசிங்கிற கொடுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு சிவப்பு நாயுருவியை வந்து கையில் உருவி அதை கசக்கி அந்த நெல்லுலேருந்து விதையை எடுத்து ஒரு 20 விதையை வாயில் போட்டு மென்று தண்ணீர் குடித்தாங்கன்னா மறுநாள் காலையில் வரைக்கும் பசிக்காது, நல்லா எனர்ஜியாகவும் இருப்பாங்க. அதே தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். செந்நாயுருவியை நெல்லை எடுத்துகிட்டு வந்து இடித்து அதனுடைய தோலை பூராமே எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அரிசியை பவுட்ரு பண்ணி ஒரு கேப்சூல் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு அடுத்து கொம்பரக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தேனில் எப்படி மெழுகு, தேன் கூட்டில் மெழுகு கிடைக்குதோ அதே மாதிரி கொம்பு அரக்குன்னு வெளிநாடுகளில் முஸ்லீம் கண்ட்ரிகளில் அது இது நிறையா இருக்குது. ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு மெழுகு. குச்சிக்கு மேலே நம்ம தேன் மெழுகு எப்படி கட்டுதோ அதே மாதிரி இது ஒரு கூண்டாக கட்டியிருக்கோம். இது வந்து ஒரு அரக்கு, இது நேச்சுரலான ஐட்டம் தான். இதை வந்து இளநீரில் ஒரு 10-11 முறை சுத்தி பண்ணணும். உருக்கி ஊற்றணும், திரும்ப உருக்கி ஊற்றணும். இப்படி இளநீர் தண்ணியில் 11 முறை சுத்தி பண்ணி இதை கேப்சூல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சித்தர்கள் வந்து இந்த கொம்பரக்கை சாப்பிட்டா ஈசல் இறகு போல் உடலை பறக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த காலத்தில் இந்த பறவை மணி அப்படின்னு சொல்லி ரசமணியில் பறக்கிறதுக்கு ஒரு மணி அவங்க செஞ்சு அவங்க உடம்பை வேறு இடங்களுக்கு பறந்து போகிறதுக்காக உபயோகப்படுத்துவாங்க. அதுக்காக உடல் மெலிவாக ரொம்ப காற்று மாதிரி பறக்கிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக இந்த கொம்பரக்கை அவங்க சாப்பிட்ருக்காங்க.
ம்.
அவங்க என்ன முறைப்படி சாப்பிடணும்னு சொன்னாங்களோ அதே முறைப்படி நம்ம செஞ்சு நம்ம மக்களுக்காக கொடுக்குறோம். இது போக இதில் கொழுப்பு கரைச்சின்னு ஒன்று கொடுக்குறோம், சதை கரைச்சின்னு ஒன்று கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
இந்த சதை கரைச்செல்லாம் பார்த்தீங்கன்னா சதுரகிரி மலை அடிவாரங்களில் நிறையா இயற்கையாக வளரக்கூடிய ஒரு தாவரம். அந்த அடிவாரங்களில் ஆடு மேய்க்கும் போது அந்த ஏரியாவில் போய் ஆடு மேய்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த செடியை மேய்ஞ்சிட்டு வந்துருச்சுன்னா மறுநாள் காலையில் ஆடு 2 கிலோலேருந்து 3 கிலோ வெயிட்டு குறைஞ்சிரும்.
ம்ஹும்.
அந்தளவு சதையை ஒரே நாளில் கரைச்சிரும். அந்த இலையவும் நம்ம பறிச்சுட்டு வந்து பவுட்ரு பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
சித்தர்கள் சொன்ன முறைப்படி ரொம்ப அற்புதமாக அந்த கொழுப்பு கரைச்சியும் உடம்புல ஃபேட் இருந்தால் அந்த ஃபேட்டும் கரைக்கிறதுக்கான மாத்திரையும் நம்ம மாத்திரை வடிவில் கொடுப்போம்.
ம். ம்.
முந்தி சூர்ண வடிவில் கொடுத்தோம். அது நிறைய பேர் கசப்பாக இருக்கியா சாப்பிட முடியலை, கேப்சூலாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாங்க.
ம்.
அதனால் இப்போ நம்ம வந்து அதை கேப்சூலாக பண்ணி கொடுக்குறோம். இது சாப்பிடும்போது நல்ல எடை குறைவு ஏற்படுது.
ம்.
மாதம் மாதம் ரெகுலராக சாப்பிட்லாம். ஒரு மேக்ஸிமம் எல்லோரும் ஒரு 4 மாதம் 20 கிலோ கம்மியாயிருச்சு அப்படின்னாலே இதே எங்களுக்கு போதும்யா அப்படிங்கிறாங்க. அதே அளவுக்கு மெயின்டைன் ஆகுது. இது சாப்பிடும்போது கொஞ்சம் வாக்கிங் இல்லைன்னா எக்ஸசைஸ் இது பண்ணாங்க அப்படின்னா இன்னும் வேகமாக அவங்களுக்கு வந்து உடல் வந்து எடை குறைவு வேகமாக ஏற்படும். இது வந்து கொம்பரக்கு. இதை வந்து சித்தர்கள் இதை சுத்தி பண்ணி சாப்பிட்டோம்னா ஈசல் இறகு போல் பறக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், இந்த குச்சிக்கு மேலே அந்த அரக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால் கொம்புக்கு மேலே ஃபார்ம் ஆகிருக்கிற அரக்கு பேர் வந்து கொம்பரக்கு அப்படின்னு இருக்கும். இது பாருங்கள், அந்த குச்சியிலேருந்து விழுந்திருக்கு, அந்த குச்சியோட தடம் இருக்குது. இதுக்கு பேர் வந்து கொம்பு அரக்கு.
ம்.
இது சாதாரணமாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதில் பெரிய வேலை என்னென்னா உருக்கி உருக்கி இளநீரில் ஊற்றுறது. ஒரு 11 முறை ஒவ்வொரு முறையும் இளநீர் தண்ணீர் மாற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் இது கொஞ்சம் வேலை அதிகம். பக்கத்தில் இருக்கிறது வந்து சென்னாயுருவி நெல்.
ம்.
இந்த நீங்கள் இது எங்கேயாவது காட்டு பக்கம் போனீங்கன்னா துணியில் பிடிச்சிக்கும்.
இது இது பார்த்தா சோம்பு மாதிரியே இருக்குது.
ஆமாம், கால் சீரகம் மாதிரியே இருக்கும்.
சோம்பு, சீரகம் அந்த மாதிரி. ம்.
இதை வந்து உரலில் போட்டு இடித்து மேலே இருக்க உமியை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அரிசியை மட்டும் நம்ம கேப்சூல் பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
இது காலையில் வெறும் வயிற்றுல ஒன்று சாப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நொறுக்கு தீனி எதுவுமே சாப்பிடணும்னே தோணாது.
தோணாது.
மறுநாள் காலையில் வரைக்கும் எனர்ஜியாக இருப்பாங்க.
ம்.
உடம்ப வந்து சாப்பாடு கம்மியாக சாப்பிட வைக்கும். அதனால் வேகமாக வெயிட் குறையும்.
ம். கேப்சூல்ஸ்.
இது வந்து சதை கரைச்சி. இதுதான்.
கொழுப்பு கரைச்சி.
ஆமாம், இது வந்து நம்ம சதுரகிரி மலை அடிவாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை நம்ம கேப்சூல் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது காலையில் 2, இரவு 2 சாப்பிடணும்.
ம்.
இந்த நாயுருவி கேப்சூல் மட்டும் காலையில் வெறும் வயிற்றுல 1 சாப்பிட்டா போதும்.
ம். நாயுருவி கேப்சூல்ஸ்.
இது வந்து நாயுருவி.
ம்.
இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல 1 சாப்பிட்டா போதும். இந்த கொழுப்பு கரைச்சி 2 சாப்பிட்ணும். அந்த கொம்பரக்கு ஸ்பெஷலும் 2 சாப்பிட்ணும்.
ரொம்ப
நிறையா மாத்திரை சொல்கிறீங்களே அப்படின்னா இதில் 2, இதில் 2, இதில் 2 மொத்தமாகவே சாப்பிட்டுக்கலாம்.
இது உடல் எடை மாத்திரை
ஆமாம், இது வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் இது ஒன்றும் அந்த கஷாயத்தை எடுங்க, அது மிகவும் சிறப்பான கஷாயம். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா உடல் எடை குறையிறதுக்காக ஒரு அற்புதமான சித்தர் சொன்னது.
டானிக். ம்
100 வகையான மூலிகை, 100 வகையான மூலிகை, செடி, வேர், காய், பட்டை எல்லாமே சேர்ந்தது.
ம்
இதை வந்து ஒரு 48 நாள் ஊறலாக போட்டு காய்ச்சி எடுக்கக்கூடிய ஒரு டானிக். இந்த டானிக்கு காலையில் ஒரு 10 மில்லி 2 மூடி, ஒரு 15 மில்லி சூடான தண்ணி கொதிக்க வச்சு ஆறுன தண்ணியில் காலையில் ஒரு முறை, இரவு ஒரு முறை சாப்பாட்டுக்கு முன்பு சாப்பிடணும்.
ம்
சாப்பிட்டுட்டு இது கூடயே ஒரு டேப்லெட் அவங்க கொடுப்போம்.
ம் ம்
இந்த டேப்லெட்டும் காலையில் ஒன்று, இரவு ஒன்று சாப்பிடணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக அவங்களுக்கு வந்து உடல் எடையை குறைக்கும்.
ஜெம்ஸ் மிட்டாய் மாதிரி இருக்குது.
ஆமாம், ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ, 3 கிலோலேருந்து 5 கிலோ குறையும்.
ம் ம் ம்
4 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா போதும், 20 கிலோ குறைஞ்சிரும்.
சூப்பருங்க, சூப்பர்.
இது நிறையா பேர் நம்மக்கிட்ட வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க.
ம்
மெட்ராஸ் பிரான்ச்சில் குறைச்சிருக்காங்க.
இதை சாப்பிட்டு உடல் எடை குறைச்சிருக்காங்க. ஆ சூப்பர் சூப்பர்.
டெல்லியிலேருந்து ஒரு ஐடியில் வேலை பார்க்குறம்மா சென்னை பிரான்ச்சில் வந்து வாங்கிட்டு போனாங்க.
ம்
மொதல் மாதம் வாங்கிட்டு மறு மாதம் வந்து அவங்க கூட எனக்கு 5 கிலோ குறைஞ்சிருக்கியா, என் கூட வேலை பார்க்குற எல்லோரும் கேட்குறாங்கன்னு ஒரு 5 செட்டு மொத்தமாக வாங்கிட்டு போனாங்க டெல்லிக்கு.
ம்
நான் கொரியரில் போடுறேனே இல்லையா, நான் துரந்தோ எக்ஸ்பிரஸில் சென்னை ஒரே நாளில் வந்துடுவேன், வந்துட்டு நான் மறுநாள் போயிடுறேன், 3 நாள் தான் வந்து வாங்கிட்டு திரும்ப ஊருக்கு போயிடுறேன்.
சூப்பருங்க. ஆ சரி.
இது சென்னை எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரியும் இருக்கும், அதனால் நான் வந்துட்டே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வந்து வாங்கிட்டு போனாங்க.
ஆ அருமை அருமை.
நிறையா பேர் ஸ்பீட் பேக் நம்மக்கிட்ட நிறைய நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க.
ஃபீட்பேக் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமாய்யா,
Super super. அப்புறம் என்னங்க, உடல் எடை குண்டாக இருக்கிறவங்க வந்து இனிமேல் அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேணாம். ஸோ இருக்கவே இருக்குது இங்கே இருக்கிற மாத்திரைகள், அப்புறம் டானிக். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஐயா சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய உடல் எடை குறைஞ்சி நீங்களும் ஸ்லிம்மாக ஐயா மாதிரி ஸ்லிம்மாக அழகாகவே இருக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு வேணுன்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாகட்டும் உங்கள் உறவினர்களாகட்டும், ஸோ அவங்களும் குண்டாவாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றிங்க.
நன்றி.